அனைவருக்கும் வணக்கம். இந்த காலகட்டத்தில் இதை தெரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். பகல் ஃபுல்லாக வேலை செஞ்சு ஓடி ஆடி களைஞ்சி மனுஷன் என்னடா வாழ்க்கை அப்படின்னு இருக்கும். நம்ம தூங்கும்போது அதை ஃப்ரீயாக தூங்கினோன்னா பல மாற்றங்கள் நம்ம உடம்புல கிடைக்கும். எந்த ஆடையும் இல்லாமல் நம்ம தூங்கும்போது உடல் வெப்பநிலை வந்து சீராகுது. அது இயற்கையாகவே நம்ம உடல் சூடு வந்து குறைஞ்சி உடல் ஆரோக்கியம் வந்து மேம்படுது. மன அழுத்தம் வந்து போகும். நம்ம ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அந்த ஃபீலு தான் நம்ம ஆரோக்கியத்துக்கு முதல் படி. மொத்தத்தில் உடல் மனம் சீராக இருக்கும். அதே போல் நம்ம குளிக்கும் போதும் ஆடை இல்லாமல் குளிப்பது இந்த சாஸ்திரங்களில் அபசகுணமாக சொன்னாலும் ஆடை இல்லாமல் குளித்தால் உற்சாகம் பொங்கும். உடலும் மனமும் இரத்த ஓட்டமும் வந்து சீராகும். நம்ம உடம்பு ஃபுல்லாக நம்ம போட்டு தேய்க்கும் போது அது மசாஜ் செய்கிறது போல் நம்ம உடம்பு வந்து பாடி ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும், ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். நன்றி.